பொதுவாக இந்த கல்வி மறுசீரமைப்பு என்னும் பொழுது குறைந்தது 8 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. முதல் முதலில் 1972ஆம் ஆண்டு ஆரம்பித்து தொடர்ச்சியாக படிப்படியாக 91ஆம் ஆண்டு, 15ஆம் ஆண்டு என்ற வகையில் இந்த கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு 2023ஆம் ஆண்டு இந்த மறுசீரமைப்பு கொண்டு வரப்பட்ட இருந்தாலும், ஆனால் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைகள் காரணமாக அந்த முடிவு 2026ஆம் ஆண்டு முதல் அமுல்படுத்துவதற்கு சகலரும் தற்பொழுது மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த கல்வி சீர்திருத்தங்களை பொறும் பொழுது கல்விக் கொள்கை ரீதியான கோட்பாடுகள் அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளன. முதலாவதாக இலவச கல்வி மற்றும் சமனான அணுகுமுறை இதன் ஒரு கோட்பாடாக அமைகின்றது. அடுத்ததாக மனித வள அபிவிருத்தி மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு பொருத்தமானதாக கல்வி உலகத்தை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். மற்றது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த உருவாக வேண்டும். சமூகத்திற்கு பொறுப்பு கூறும் பிரஜைகளை உருவாக்க வேண்டும். அடுத்ததாக நிலைபெறான தன்மை மற்றும் புத்தாக்கத்தை கூறிய பிரஜைகளை உருவாக்க வேண்டும். வாழ்நாள் நீடித்த கல்வி என்பவற்றை நோக்காக கொண்டு எமது இந்த கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த வகையில் தரம் 1 மற்றும் தரம் 6க்கு முதல் முறையாக 2026ஆம் ஆண்டு எமது சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கும் பொழுது நாங்கள் புதிதாக தரம் 6 இடைநிலை வகுப்புகளுக்கு மொடியூல் சிஸ்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். ஒவ்வொரு தவணைக்கும் நாங்கள் முடிவுகளை அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் முதலாம் தவணைக்குரிய 2026ஆம் ஆண்டு முதலாம் தவணைக்குரிய தரம் 6க்குரிய மொடியூல்கள் மொத்தம் 106 மொடியூல்கள் தற்பொழுது அச்சிடப்பட்டு நடவடைந்துள்ளது. அதனை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு பாடசாலைகளுக்கு விநியோகிப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்குரிய கற்பிப்பதற்குரிய ஆசிரியர்களுக்குரிய பயிற்சி தற்பொழுது மாஸ்டர் டீச்சர்ஸுக்குரிய பயிற்சி நிறைவடைந்து அவர்கள் வலயம் மாகாண மட்டங்களில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை தேசிய கல்வி நிறுவனத்தினால் நமக்கு பாடசாலை அதிபர்களுக்கும் விழிப்பூட்டும் நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்பு நிறைவு செய்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆகும் பொழுது இந்த புதிய பாடத்திட்டத்திற்குரிய கல்வி சீர்திருத்தத்தை நாங்கள் அறிமுகப்படுத்த இருக்கின்றோம்.
எந்தெந்த வகுப்புகளுக்கு இது முதலில் அறிமுகப்படுத்தப்பட போகிறது?
முதலாவதாக 2026ஆம் ஆண்டு தரம் 1 தரம் 6க்கு அறிமுகப்படுத்துகின்றோம். 2027ஆம் ஆண்டு தரம் 2 தரம் 7க்கு அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த பாடசாலை நேரம் அதிகரிப்பு இங்கு முக்கியமாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் தரம் 1 40 நிமிடமாக இருந்த பாடவேளை 50 நிமிடமாக நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோம். அந்த வகையில் மாணவர்கள் ஆசிரியர்கள் இதற்கு விருப்பத்தை தெரிவித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நமது கல்வி அமைச்சில் போக்குவரத்து மற்றும் புகையிரத திணைக்களங்களுடன் கலந்துரையாடி பாடசாலை நேரம் அதிகரிக்கும் பொழுது மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதியை எவ்வாறு செய்து கொடுப்பது என்பதற்கு அவர்கள் திணைக்கள அதிகாரிகள் ஒத்துக்கொண்டுள்ளார்கள். மாணவர்களுக்கு 2 மணிக்கு பின்பு செல்வதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தர முடியும் என்று. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தரம் 1, 2 வகுப்புகள் ஏற்கனவே இருந்தமாறு 11:45க்கு நிறைவடைகின்றது. 3, 4ஆம் தரங்களுக்கு அவர்களுக்கு 1 மணிக்கூடம் பாடசாலை நிறைவேறுகின்றது. 5ஆம் வகுப்பிலிருந்து மேல் வகுப்புகளுக்கு 5லிருந்து 6, 7, 8 உயர்தரம் வரை இந்த பாடசாலை நேரமானது 2 மணி வரை நடைபெறுகின்றது. இதில் ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது என்று சொன்னால், இந்த 2026ஆம் ஆண்டு என்று சொல்லும் பொழுது புதிய பாடத்திட்டத்தில் தரம் 6 நடைபெறுகின்றது. ஏனைய வகுப்புகளுக்கு பழைய பாடத்திட்டத்தின்படி நடைபெறுகின்றது. ஆகவே இந்த 8 பாட வேளையானது 7 பாட வேளைகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. தரம் 6 2 அல்லது நிர்வாக சிக்கல் ஏற்படும் பாடசாலைகளை மேற்கொள்ளும் பொழுது, ஆகவே எல்லோருக்கும் சமனாக இருப்பதற்கு ஏற்றவாறு இந்த கல்வி நேரத்தை நாங்கள் மாற்றி அமைத்துள்ளோம். அதாவது மாணவர்களுக்கு 25 நிமிட இடைவேளை வழங்குகின்றோம். அதாவது முக்கியமாக 5 நிமிடங்கள் நாங்கள் வழங்குகின்றோம் ரெஜிஸ்டர் மார்க்கிங்க்கு 8:30லிருந்து 8:35 வரை, மற்றும் மாணவர்களுக்கு பொருத்தமான ஆரம்ப வகுப்புகளுக்கு 8 மணி 7:30லிருந்து 8:30 வரையும் மாணவர்களுக்கு இடைவெளி 2 இடைவெளி வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது அரை மணித்தியாலப்படி. ஏனென்று சொன்னால் காலையில் மாணவர்கள் சாப்பிடாமல் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த இடைவெளி வழங்கப்படும். 5ஆம் வகுப்புக்கு மேல் வழங்கும் பொழுது 25 நிமிட இடைவெளிகள் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அது பாடசாலை 25 நிமிடங்களை தொடர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் சிபாரிசு செய்துள்ளோம். ஏற்கனவே தீர்மானித்ததன்படி இந்த இடைவேளையானது 2 கட்டங்களாக பிரித்து வழங்குவதற்கு தீர்மானித்திருந்தாலும் அதனை சிலர் அமல்படுத்துவோம். குறைந்த நேரத்தில் மாணவர்கள் வெளியே சென்று வருவது கடினமாக இருப்பதன் காரணமாக பொதுவாக இந்த ஒரு நிமிட ஒரு நேரத்தில் இந்த இடைவெளியை வழங்குவது.